ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோவாக இருக்கிறவர் தான் vijaysethupathi சொல்லலாம். கடந்த ஆண்டு மகாராஜா படத்தில் நடித்து ஒரு மாபெரும் ஹிட் கொடுத்தாருன்னு சொல்லலாம். இந்த ஆண்டு தலைவன் தலைவி படத்தினுடைய நடிப்பில் சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துருக்கிறாரு. இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் உருவான இந்த படம் விஜய் சேதுபதியோட இணைஞ்சு நித்யா மேனன் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த ஜோடி பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருந்து இருந்தது ரசிகர்கள் மத்தியில். மேலும் கடந்த வாரம் திரைக்கு வந்த இந்த படம் கிட்டத்தட்ட நாற்பது கோடி அளவுக்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்குது. நல்ல ஒரு ப்ரொமோஷனை கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லலாம். மேலும் vijaytv ப்ரோக்ராமான neeyanaana நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட vijaysethupathi, Nithya Menon மற்றும் இயக்குனர் பாண்டியராஜ் ஆகியோர் மூவரும் கலந்து கொண்டாங்க. அந்த இடத்துல வந்து ஓப்பன் டாக் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து vijaysethupathi அவர்கள் ஷேர் பண்ணிக்கிறார். இந்த விஷயத்தை நான் எந்த இடத்துலையும் ஷேர் பண்ணதே இல்லை, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி பகிர்ந்துருக்கிறாரு. ஒரு தடவை எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் கொஞ்சம் ஒரு வாக்குவாதம் ஆயிருச்சு. நான் அதை இது பொது மேடையில் நான் சொல்லலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. நான் திடீர்னு கழுத்தை பிடிச்சி செவுத்துல அப்படியே வச்சு ஒரு மாதிரி இது பண்ணிட்டேன். அது ரொம்ப அராகண்ட்டாக அந்த நேரத்தில் நான் பண்ணிட்டேன். கழுத்தை பிடிச்சது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. செவுத்தோடு சாய்ச்சது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னதான் இருந்தாலும் நான் கவிச்சிருக்க கூடாது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து அது தப்புங்கிறத நான் உணர்ந்து அது உடனே வந்து என்னுடைய ஒய்ஃப் கிட்ட சாரி சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. நான் அப்பயே மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிறத ஷோவில் வந்து ஓப்பனாக சொல்லிக்கிறாருன்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.